தமிழகத்தில் வந்து படுக்கை வசி உள்ள பேருந்துகளுக்கு வந்து உரிமை கொடுக்குறாங்க இதுக்கு முன்னாடி வரை நம்ம தமிழகத்தில் வந்து படுக்கை வசதி பேருந்துகளுக்கு உரிமை இல்லை தான் நாங்க வந்து பிற மாநிலங்களில் எதில் வந்து சாலை வரி குறைவா இருக்கோ அங்க பதிவு பண்ணி நம்ம தமிழகத்தில் வந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் உள்ள படுக்கை வசதி பேருந்துகளுக்கு வந்து ஒரு படுக்கைக்கு வந்து காலாண்டுக்கு நாலாயிரம் ரூபா சாலை வரி இதர மாநில பேருந்துகளுக்கு வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம தமிழ்நாடு பேருந்துகளோட இதர மாநில பேருந்து வந்து சாலை வரி அதிகமா செலுத்திதான் இயக்குறோம் இருந்த போதிலும் அரசு வந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில்தான் பதிவு பண்ணி இயக்கணும் சொல்லி கடந்த ஆறு மாத காலத்துக்கு மேலாக எங்களை கோரிக்கை வச்சாங்க அது சம்பந்தமா நாங்கள் பாதி பேருந்துகளுக்கிட்ட மறுபதிவு பண்ணிட்டோம் பினான்ஸ் பிரச்சனை வேற விழா விழாக்காலங்கள் தொடர்ந்து எலெக்ஷன் மற்றும் இருக்கிறதுனால மறுபதிவு பண்ண முடியல அதனால கூடுதல் கால அவகாசம் வேண்டி கடந்த மூணு நாட்களாக வந்து தமிழக மூத்த அதிகாரிகள் மற்றும் மூத்த துறை சார்ந்தவர்களை சந்தித்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு மூணு மாதம் கேட்ட குறைந்தளவு ஒரு மாதம் கால நான் தான் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டேன் காலை ஏழு மணிக்கு கூட போய் சந்தித்து வந்திருக்கேன் கால நீட்டிப்புக்கு வந்து வாய்ப்பில்லைன்னு இல்லைன்னு சொல்லிட்டாங்க இப்போ அது சம்பந்தமா தான் ஒரு கலந்த கூட்டம் வச்சுருக்கோம் இப்போ கட்ட நகர்வு எடுக்கலாம்னு அதுக்கு முன்னாடி என்ன இந்த இப்ப இருக்க பேருந்துகள் வந்து மிக சீக்கிரமா பதிவு பண்ணுறதுக்கு சிறப்பு முகாம் அது மாதிரி அமைச்சு பதிவு ஒன்று ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம் இன்னொன்று வந்து கிட்டத்தட்ட ஒரு பேருந்துகள் எடுத்தா அதுல வந்து சார்ந்த ஒரு பன்னெண்டு தொழிலாளர் இருக்காங்க அவங்க பாதிக்கப்படுவாங்க பயணிகள் இருக்காங்க இதெல்லாம் நிறைய பாதிப்பு இருக்கு இதெல்லாம் அரசு வந்து கருத்தில் கொண்டு எங்களுக்கு சாதகமான பதில எதிர்பார்க்கலாம் இருந்தாலும் இந்த சார்ந்த பேருந்து வச்சிருக்கோட ஒரு ஆலோசனை கூட்டம் வச்சு அடுத்த கட்ட நகர் வச்சு முடிவு எடுக்கணும் ஆமா ஒரு பேருந்துகள் வந்து பதிவு பண்றதுக்கு நார்மலா நீங்க இதன வந்து என்ஓசி எடுத்த விட பதினஞ்சு நாளாயிருக்கு இங்க பதிவு பண்றதுக்கு ஒரு மாத காலம் மேல ஆயிடுது இதே நேர்தன் மாநிலத்தில் நீங்க போய் ஆந்திரா போனேன்னு வச்சா நீங்க காலைல போனா நாளைக்கு பதிவு நாளைக்கு வானங்களை இயக்கலாம் ஆனா வந்து இங்க தமிழகத்தை பொறுத்தவரை அந்த முறை இன்னும் இல்ல இந்த பழைய முறையே கையாண்டுக்கிட்டு இருக்காங்க எங்க செட்டிலே நிறுத்தி அதை பதிவு பண்ணி நீங்க போக்குவரத்து ஆணையர் வந்து ஒரு பர்மிட் கொடுப்பாரு அதை கொண்டு போய் கன்சர்ன் ஆர்டிஆர் கொடுத்து மோட்டார் வாகன ஆய்வாளர் வந்து பேருந்த சரி பார்த்து பதிவு பண்ணி கொடுப்பாரு இந்த ப்ராசஸ் பண்றதுக்கு சாதாரணமாக ஒரு ஒரு மாத காலம் ஆயிரும் அந்த ஒரு மாத காலம் ஆகும்போது இந்த பேருந்துகளுக்கு வந்து கடன் தவணை இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு ஓட்டுநர் பாதிப்பு இதெல்லாம் நிறைய இருக்கு இதெல்லாம் அரசு வந்து கவனத்தில் கொள்ளணும் அதுதான் சரி சரிப்பா தற்கால முறைன்னு ஒன்று இருக்கு அது தமிழகத்துல கிடையாது அந்த தற்கால் முறையை இந்த நேரத்தில் வந்து அவங்க அறிமுகப்படுத்தி வாகனங்களை இப்போ நாங்கள் என்ஓசி வாங்கிட்டு வந்தால் அதர் ஸ்டேட்லேருந்து என்ஓசி வாங்கிட்டு வந்தால் உடனடியாக இயக்கிறதுக்கு பண்ணணும் ஏன்னா இங்கே எஸ்டிஐல வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ப்ரொசீடிங்ஸ் போடணும் அது போட்டு அவங்க தரத்துக்கு குறைந்தது பத்து நாட்கள் ஆகிடும் அங்கேருந்து நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ் ஏதாவது வெளி வெளி மாவட்டத்தில் இருக்கிறவங்க அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் அந்த பணிகளை செய்கிறதுக்கு ஒரு பத்து நாள் ஆகிடும் இது இருபது இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் ப்ராசஸாக இப்போ இருக்குது ஆனால் அண்டை மாநிலங்கள்லாம் ஒரே நாள் ப்ராசஸாக இதை வச்சுருக்காங்க அது மாதிரி இதை மாற்றணுங்கிறதான் இப்போ நம்ம கோரிக்கை அது எங்கிட்டதா இருக்கும் ஒரு சார் சில பேருந்துகள் தமிழகத்தில் பர்மிட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க அது கொரோனா முடிந்த காலம் அதனால நிறைய பேருக்கு இன்னும் பேங்க் பிரச்சனை இருக்கு பேங்க்ல வந்து இன்னும் வரல வந்து இஎம்ஐ கரெக்டா இருந்தால் தான் என்ஓசி தருவான் அந்த என்ஓசி வாங்க முடியாத நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த சிக்கல்கள் இருக்கு அதே மாதிரி அந்த பர்மிட் இஷ்யூ கொஞ்சம் இருக்கு இது வந்து என்ன அந்த காலத்துல வரி ஓட்டினது அந்த வரி கட்டணமா கட்டக்கூடாதாங்கிற இஷ்யூ இருக்கு அது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இப்போதைக்கு ஒரு சிலராக மாற்ற முடியாத சூழல்லையும் இருக்காங்க அது குறைந்தபட்சமாக இருக்காங்க அதனால மீதிய வாகனங்கள்லாம் உடனடியாக எங்கள் எங்காலங்க தயாராக தான் இருக்காங்க அது அதுக்கான வந்து வேகமான வழியும் மட்டும் கேட்கிறோம் இன்றுடனே சொல்லிட்டாங்க பாதிப்பு பெருசா இருக்காரு மாற்று பெயர்கள் இருக்க இப்ப குறைவான டிக்கெட்டாயிருக்கு மாற்று பெயர்களுக்கு போற வரை நீ பயன்களை டிக் பண்ற புக் பண்றவும் வந்து பாதிப்புல புக் பண்ணலாம் அதுல ஒண்ணு இது இல்ல அதுக்கு தேவையான பேருந்துகள் வச்சிருக்கோம் அதுக்கு அது அரசு சொல்லியிருக்காங்க அது சிலதெல்லாம் தவுத்து இருக்கலாம் அரசு இன்சூரன்ஸ் இது மாதிரி சிலதெல்லாம் தவுத்து இருக்கலாம் சரி சார் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை பயணிகள் வந்து பாதி

இப்போ செக்கிங் பண்ணும்போது இல்லை ஒரு சில தவறு நடக்கும் அதை வந்து அரசு கவனத்தில் கொள்ளணும் இதுல வந்து இண்டர்ஸ்டேட் பிரச்சனை வராத அளவுக்கு பண்ணணும் ஏன்னா இப்ப தொழில் பண்ண மாண்பு தமிழக முதல்வர் வந்து நிறைய திட்டங்களை கொண்டு வழி பண்ணி பண்ணிட்டு இருக்காரு இதுல ஒரு தொழில் வரும்போது இண்டர்ஸ்டேட்ல இருந்து வரும்போது இதை வந்து தடுத்து வேற பிரச்சனை வராத வர தமிழக அரசு தான் நடவடிக்கை எடுக்கும்